குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் நேற்று ஒரு டெலிவரி டிரைவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கார். அந்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வண்டிக்கு ஒருவர் ஒரு தினாருக்கு பெட்ரோல் போட்டு பணம் கொடுக்காம ஓடிட்டார், அவரை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கார். அந்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இன்று அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. அதுபோல குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தகவல் நம்ம குவைத் வாட்ஸ்அப் சேனல் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். குவைத் வாட்ஸ்அப் சேனலில் இணைய விரும்பும் நண்பர்கள் கீழே தெரிய நம்பருக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையான நண்பர்கள் வந்து இணைந்து கொள்ளுங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நேற்று வாகனம் மோதியதில் டெலிவரி டிரைவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்தி வெளியாகியுள்ளது. குறிப்பாக இதுபோல மழைக்காலங்களில் வந்து குவைத்தில் அதிகமான விபத்துகள் ஏற்பட்டு இருக்கு. அதனால வாகனம் ஓட்டும் நண்பர்கள், குறிப்பாக டூ வீலர் ஓட்டும் நண்பர்கள் மிகுந்த கவனமுடன் வண்டி ஓட்டுங்க. அடுத்த செய்தி, குவைத் பெண்ணான டாக்டர் ரீம் ஃபராஜ் அல் சம்மாரி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான அரபு உலகத்திற்கான சைபர் பாதுகாப்பு, அதாவது சைபர் செக்யூரிட்டி பெண் என்ற விருதை பெற்றுள்ளார். அடுத்த செய்தி, நேற்று குவைத் தலைநகர் கவர்னரேட் பள்ளியில் குவைத் ஆசிரியர் ஒருவர் சக ஆசிரியருடன் சண்டை போட்டுள்ளார். இது சம்பந்தமாக குவைத் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள நிதி நிறுவனங்களில் உள்ள காகித பரிவர்த்தனைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு அவற்றை எல்லாத்தையும் டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தை குவைத் அரசு கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, ஹவலில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் ஒரு தினாருக்கு பெட்ரோல் போட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் சென்ற ஆசாமியை போலீஸ் தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இன்றும் நாளையும் அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.